இரு இரு இரு.
கொலகேஸ்ல நான் உள்ள போயிருவேன்னு பாக்குறேன் நான்.
என்ன வேணும்? ஏதாவது வேணுமா? வாங்கி தரவா?
எனக்கு ஒண்ணு, உனக்கு என்னடா வேணும்? அதை மட்டும் கேட்டா.
வீரையா, ராஜ கிருஷ்ணப்ப வீரையா. எங்க ஊர்ல இவர ஹாக்கி பாய்னு சொல்லுவாங்க சார்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
இங்க சினிமா வாய்ப்பு தேடி வந்தேனா, சினிமா வாய்ப்பு தேடி இங்க வந்தேனா.
Okay okay okay
okay okay.
ஒரு வாரமா ஷூட்டிங் இல்லை, பசிக்குது ரொம்ப ரொம்ப பசி. ஏதாவது வாங்கி தரீங்களா? ஜூனியர் ஆர்டிஸ்டா போகும்போது பேண்ட் செட்லாம் கொடுத்தாங்க, எடுத்துட்டு வந்துட்டேன். இங்க சாலிகிராமத்துல ஒரு பாத்ரூம் இருக்குல்லண்ணா, ஏவிஎம்க்கு ஆப்போசிட்ல, அங்க குளிச்சுட்டு 5 ரூபா தான், குளிச்சுட்டு அப்படியே வந்தேன்.
சரி.
ரொம்ப பசியா இருக்கு. மண்டபத்துல தான் சாப்பிடுவேன், மண்டபம் எதுவும் இல்லை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல. நீங்க ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா?
நானே இன்னைக்கு சாகலாமா நாளைக்கு சாகலாமா, நானே இன்னைக்கு சாகலாமா நாளைக்கு சாகலாமா.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஏன்னா ரொம்ப வசதியான வீட்டுல சொன்னாங்கன்னா பசியோட அருமை தெரியாதுண்ணா. கஷ்டப்படுறவங்கலாம் பசியோட அருமை தெரியும். ஏதாவது வாங்கி கொடுத்தா ஜூஸ் கீஸ் ஏதாவது.
ஏன் வர்றவன்லாம் வந்து இப்படியே வந்து சரிங்களா? அதுக்காக மெட்ராஸ்க்கே வருவீங்களா? வேற ஊரே கிடைக்காதா உங்களுக்கு?
ஆ பசிக்குதுண்ணா. கேட்கறதுக்கே அசிங்கமா இருக்குண்ணா. ஆனா என்ன பண்றது, வயித்த பசி
எனக்கே வேலை கிடைக்கலையா? வேலை இல்லாம நானே சிங்கி எடுத்துட்டு இருக்கேன்.
இல்லைன்னா
சரி சரி, இரு இரு,
ஏதாவது முடிஞ்சது.
ஒரு 2 நிமிஷம் இரு.
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
என்னால முடிஞ்சது இதுதான்.
ஆனா பரவாயில்ல வரணும், 2 நாள் ஆச்சுண்ணா. பரவாயில்ல, பரவாயில்ல. ஒரு சில பேர் கேட்டா வாங்கி தர மாட்டாங்க, கேட்டோன்னு வாங்கி கொடுத்துருங்க. பசியில இருக்கவங்களுக்கு சாப்பாடு தான் போடணும் இல்லைண்ணா, அப்பளம் கூட வாங்கி தரலாம் தான்.
ஏதோ என்னால முடிஞ்சது அவ்வளவுதான்.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
நான் அப்பளம் சாப்பிட மாட்டேன், நான் பல்லு சரியில்லை. அப்பளம் சாப்பிட மாட்டேன், நான் பல்லு சரியில்லை.
பல்லு வலி பொறுக்க முடியல கண்ணு.
பல்லு வலிக்கும் போது ஏன் பொறுக்க போற? ஓரமா உட்கார வேண்டியதானே.
அப்படியா? அப்படியே கேட்டால் வாங்கி தர மாட்டாங்க. அதாவது அங்கே வந்து கேட்டுட்டாங்கன்னா யாருமே என்ன சொல்றாங்க, கைகள் நல்லா இருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு வசதி நினைக்கிறாங்க. இதெல்லாம் கவரிங்க, ஊர்ல இருந்து போட்டு வந்தது. அப்பதான் ஊர்க்காரங்க மதிப்பாங்கன்னு சொல்லிட்டு போட்டு வந்தது. வீடு எடுத்து
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, பசியில இருக்க, சாப்பிடு சாப்பிடு.
இங்க ரஜினி சார் படம் லியோ, லியோன்ற பாருங்க, ரஜினி சார் படம் கூலி இருக்குதானே, அது ஷூட்டிங் போகுது இங்க.
ஆ
அப்புறம் நேற்று ட்ரெஸ் போட்டு கொடுத்தாங்க அங்க, அப்படியே திருடிட்டு வந்துட்டு 6 மணிக்கு மேல. அது ஒரு ட்ரெஸ் எவ்வளோ நேரம் போகுது, அதை வச்சுட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் இல்லை.
ஆ
வந்து மண்டபம் என்ன பசி எப்படியோ சாப்பிட்டுக்கிறேன். யார்கிட்ட கேட்டா நம்ப மாட்டாங்க. காசு காசு இருக்கிறவங்க பசியோட அருமை தெரிய மாட்டேன். காசு இல்லாதவங்க பசியோட அருமை தெரியாது.
சாப்பிடுறா.
ஒரு நிமிஷம் பிடிங்க, ஃபோன் ஃபோன் வருது, ஃபோன் பண்ணு.
போகணும்.
ஹலோ அதான் சொல்றா, இங்க வடபழனில. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். நேற்று கூலி படம் ஷூட்டிங் போயிருந்தேன்ல. ஆமா ஆமா, 2000 கொடுத்தாங்க. ஆ ஆமா, ஞாயிற்றுக்கிழமைல நம்ம எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை கஷ்டப்படுறவங்க சோறு வாங்கி கொடுப்போம். இன்னைக்கு ஒரு பிச்சைக்காரனுக்கு அப்பளம் வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆ ஆமா ஆமா, நமக்கு எப்பவுமே வந்து பசின்றதுக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுத்துடணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஆ ஆமாமா, முந்தா போன வாரம் வந்து பொங்கல்.
ஏய், யார நீ பிச்சைக்காரன்?
இந்த என்னது போன் பேசிட்டு இருக்கேன்
யார நீ? என்ன சொல்லு?
உங்களே நான் சொல்றேன், ஊர்ல நான் சொல்லிட்டு இருக்கேனே, போன வருஷம் நடந்தது சொல்லிட்டு இருக்கேன்.
உனக்கு அப்பளம் வாங்கி கொடுத்தது நான் தானே? ரோட்ல இருக்கவன வாங்கி கொடுத்தான், ரோட்ல போறவன வாங்கி கொடுத்தான், நின்றுக்கிட்டு இருந்தவன் தான் வாங்கி கொடுத்தான்.
நீங்க தான் உங்களை சொல்லல நானு, வேற கையெடுங்க, வேற பேசிட்டு இருக்கு.
ஆ
எது கோவப்படுறீங்க?
ஆ
வேற ஒரு நிமிஷம் கையிடுங்க. ஏ சொல்றா, இல்ல இல்ல இங்க இங்க நம்ம கிட்ட இல்ல, பக்கத்துல சண்டை. ஆமா ஆமா, பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரன் சொன்னா கோவம் வருது பாத்துக்கா. இப்ப பிச்சைக்காரனா கோழி சொன்னா சொல்ல முடியும்?
ஏய், மறுபடியும் பிச்சைக்காரன்ற?
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான் போட்டான். பிச்சைக்கார பையன்.
யாரை பார்த்து பிச்சைக்காரன்ற?
உங்களை சொல்ல நான் அங்க வேற வேற பேசிட்டு இருக்கேன்.
ஆ,
எது கோவப்படுறீங்க?
அவன் வாங்கி கொடுத்து ரோட்ல போறவங்க வாங்கி கொடுத்து என்ன தப்பா?
வேற பேசிட்டு இருக்கேன் நானு, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? வேற வேற பேசிட்டு இருக்கேன் நானு. என்னது என்ன எதுக்கு இப்போ வாங்கி கொடுத்தா நான் காலில் வந்து கொடுப்பான் அடிமை நானு? பசிக்கு
அதுக்காக என்ன வேணும்? பிச்சைக்காரன் நீ?
நான் உங்களை சொல்ல, நான் போன்ல தான் பேசிட்டு இருக்கேன், உங்களை சொல்ல. ஏய் உன்ன இல்லடா. இங்க ஒரு துண்டு போட்டு வேட்டி கட்ட ஒரு பிச்சைக்காரனாகி.
ஏய், அடிச்சா கண்ணாடியில பிச்சுட்டு போயிரும் பாத்துக்கா.
என்ன அது அடிச்சா பிடிச்சிட்டு போயிட்டான்?
என்ன நினைச்சிட்டு இருக்கா?
போனா போய் பசிக்கு நான் அப்பளம் வாங்கி கொடுத்துருக்கேன், புரியுதா?
யார் நீ வாங்கி கொடுத்தியா?
அப்ப யார் வாங்கி கொடுத்தா அப்பளம்?
ஏய்,
யாரு
நான் வாங்கி கொடுத்தேன் தெரியுமா?
யாரு? இவரு அப்பளம் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
நான் வாங்கி கொடுத்தேன் உனக்கு.
அப்பளம் நீங்க வாங்கி கொடுத்தீங்களா?
என்கிட்ட கடைசியா இருந்த காசு இதுதான் தெரியுமா?
ஓ, பச்சையா புழுவா நான் அப்பளம் நான் வாங்கி கொடுத்தேன். குண்ணா அப்பளத்தை பசிக்குதுன்னு போனா போதும் அப்பளம் வாங்கி கொடுத்துட்டு என்ன என்ன நரம்பு தள்ளிச்சியா?
வீரையா, ராஜகிருஷ்ணப்ப வீரையா, எங்க ஊர்ல இவர ராக்கி பாய்னு சொல்லுவாங்க சார்.
இருண்ணா இருண்ணா, என்னது இருண்ணா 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 அப்பளம் சொல்லிட்டா? அவர்கிட்ட சொல்லிட்டா? சொல்லிட்டா? நான் பசிக்குதுன்னு அப்பளம் வாங்கி கொடுத்தேனா? இவர் பசிக்குதுன்னு அப்பளம் வாங்கி கொடுத்தேனா என்னையும் அடிக்கிறாரு நான் வந்து.
அதுக்கு
அதியா ரோக்கில் ஆளை கூப்பிடுவா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மேல வந்து கையை வைக்கிறீங்க.
மேல கை வைக்காம
பசிக்கும் போது வாங்கி கொடுத்தேன்ல, அப்ப நல்லா இருந்துச்சா? கடிச்சு சாப்பிடும் போது.
ஒரே ஒரு சீ குச்சிட்டா ஓடிச்சு போட்டா மொட்டை ராஜேந்திர மாதிரி ஆயிடுவே நீ தெரியுமா?
மொட்டை ராஜாவோட மூஞ்சி நல்லா இருக்காது எனக்கா?
உனக்கு
புண்ணா புண்ணா டென்ஷன் ஆகணும் உண்ணா. வேற மாதிரி பேசியிருந்தேன், வேற மாதிரி பேசி
தெரியுமா? வாங்கி கொடுத்தா தப்பா போச்சு உனக்கு.
உண்ணா கோவப்படாதண்ணா, நான் வேற மாதிரி சொல்லிடுறேன், அவர்கிட்ட சொல்லிடுறேன். ஹலோ, ஏய் இங்க இல்லடா, இங்க ஒரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன். ஆமா ஆமா, அது திடீர்னு கோவப்பட்டாப்புல. ஆமா ஆமா, வயசானால இந்த பிபி எல்லாம் வர ஆரம்பிச்சு. பிபி இருக்கானே?
பிரஷர் இருக்கு, பிபி இருக்கான்னு. பிபி வேற வச்சு ஊதி ஊதி காட்டவா?
ஆ ஊதி ஊதி காட்டுங்க.
பிபி
நான் ஊதி காட்டவா? ஊதி காட்டவா?
வேணாம்டா, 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 வேணாம்டா.
போனா போதும் வாங்கி கொடுத்துருக்கேன், புரியுது?
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கா?
ஆட்டம் ஓவரா இருக்கு, அப்புறம் வேற மாதிரி ஆயிரும். ஆ வரலாமா? சிங்கிள்ஸ் வரலாமா?
எதையும் பார்த்துக்கோ.
திருப்பி அடி, திருப்பி அடிக்க மாட்டேன்னு அடிக்காதடா போ. சரி சரி, பேசி தீர்த்துக்கலாம், பேசி தீர்த்துக்கலாம், புரியுதா? அப்பளம் எடுத்து சாப்பிடுங்க வாங்க. எடுத்து
நான் அந்த அப்பளத்தை எடுத்து சாப்பிடணுமா?
சாப்பிடுமா அந்த அப்பளத்தை எடுத்து? யார் அப்பளம் வாங்கி கொடுத்தா உனக்கு?
பிச்சைக்காரன் சொன்னது நீ தான் எடுத்து சாப்பிடணும். கீழே விழுந்தது நான் எடுத்து சாப்பிடணுமா? நீ எடுத்து சாப்பிடு. ரோட்ல போறவங்க வாங்கி கொடுத்தேன் பாரு. என்ன செருப்பை கழட்டி அடிக்கணும்.
செருப்பு கழட்டு வா.
இல்ல நான் கழட்ட வாட்டினேன். பழைய செருப்பா இருக்கு, கொஞ்சம் புது செருப்பா இருக்கு.
வேணாம்,
வேணாமா? தூக்கி போட்டுருவா.
நான் எல்லாம் பண்ணிட்டு தான் மண்டையில இருக்க நரா இல்ல.
பின்னா நுறையா
ஒவ்வொன்னு நான் பண்ண தப்பு தெரியுமா?
நிறைய தப்பு இருக்க போல இருக்கேடா. மூக்குக்கெல்லாம் தப்பு இருக்க போல, மூக்குக்கெல்லாம் நிறைய நிறைய இருக்கு.
என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. வேணா, அமைதியா இருக்கணும்னு பாக்குறேன். இல்ல உள்ள ஒண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கு, உள்ள ஒண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கு.
உனக்குள்ள முழிச்சுக்கிட்டு இருக்க அதே மிருகம்தான் எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு. அனாவசியமா தட்டி எழுப்பிடாத, ஜாக்கிரதை.
தூங்கி நிக்குதா?
தட்டி உசுப்புனே தாங்க மாட்டேன் நீ.
2 மணி ஆகுது, இன்னுமா தூங்கி நிக்குது உள்ள. எழுப்பி விடுனா டைம் ஆகுது. சரி சரி இருக்கு.
எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது.
கோப்பட கோப்பட, பேசிக்கலாம் பேசிக்கலாம் பேசிக்கலாம். வைங்க.
ஏனான்னு பாக்குறேன்.
கோப்படா, நான் உனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி தரேனா? ஜூஸ் வாங்கி தரட்டா?
நீ எனக்கு வாங்கி தரியா?
லெமன் சோடா வாங்கி தருவா, அடிச்சதெல்லாம் தெளிஞ்சிரும்.
நீ எனக்கு வாங்கி தரியா? நான் அடிச்சுக்குவேன் எதா இருந்தாலும்.
சரி, நீ வேணா லெமன் சோடா வாங்கி தரலாம். Lemon soda. சரி, ஒன்னும் டென்ஷன் ஆகிற, 1 by 2 share பண்ணிக்கலாம். பாதி பாதி.
நான் உனக்கு அம்படா
நக்கல்யா அவனுக்கு.
சரி, நேரம் கோவப்படாதுன்னா வயசுக்கு மீறி கோவப்பட்ட நீ.
உனக்கு வாங்கி
நான் டென்ஷன்.
எனக்கு இது வேணும், இன்னும் வேணும்.
அதான் கீழே விழுந்துச்சு, அப்புறம் எப்படியா கொடுக்க முடியாது? இது வேணும் இது வேணும்னா.
உனக்கு இதை கொண்டு அடிக்க கூடாது. ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது.
இரு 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 இரு.
எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. கொலை கேஸ்ல நான் உள்ள போயிருவேன்னு பாக்குறேன். நான்
என்ன வேணும்? ஏதாவது வேணுமா? வாங்கி தரவா?
எனக்கு ஒண்ணு, உனக்கு என்னடா வேணும் அதை மட்டும் கேட்டா. ஏன்டா என்னைய போட்டு உரண்டை இருக்கிற?
உரண்டு இருக்கிறேன்.
ரோட்ல நான் வாட்டுக்கு செவனே நின்னுட்டு இருந்தேன்.
என்ன பிச்சைக்காரன்னு பிச்சைக்காரர் சொன்னா கோவம் வருதா? அப்ப நான் என்ன
நான் பிச்சைக்காரனா?
பார்க்க அப்படி தெரிஞ்சது
என்ன பாக்க தெரியுது?
இல்ல, அந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது.
என்ன என்ன தெரியுது? என்ன தெரியுது? என்னை பார்த்தா பிச்சைக்காரன் எவனா சொல்லுவானா?
நீ தானே சொன்ன சினிமால சான்ஸ் தேடி வந்திருக்க.
ஏன் நான் சொன்னா?
நீ தானே சொன்ன பசிக்கு சோறு.
சொன்னது நீ
என்னடா மேஜிக் பண்றீங்க?
என்ன உல்டா பண்றியா?
நீ தானே சொன்ன பசிக்குதுன்ட்டு. போனா போதும் அப்பளம் வாங்கி கொடுத்தனே. சப்பி சப்பி சாப்பிட்டியா நான் அப்பளத்தை?
நானா
ஆமா, உறிஞ்சு உறிஞ்சு சாப்பிட்டியா?
அப்ப நான் சப்பி சாப்பிடுறது ஐசா?
அப்படியே அப்படி சாப்பிட்ட.
நீ தானா சாப்பிட்ட, நான் சாப்பிடல.
நீ தான் சாப்பிட்ட, நானும் சாப்பிடல.
வேணாம், எனக்கு ரொம்ப கோபம் வருது.
கீழே விழுந்தது எனக்கு வேணாம்.
இந்த கோபத்தை நான் என்னால அடக்க முடியல. மரியாதையா மரியாதை போயிடு. இல்ல வேணான்னு பாக்க.
கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தட்டா?
கூல்ட்ரிங்க்ஸ்
அப்பளம் சாப்பிட்டு நிறைய இருக்குமே, வாங்கி தரேன்.
ஏண்டா என்னை வந்து இப்படி படா படுத்துறீங்க? நான் வாடி செவனே நின்றுட்டு இருந்ததா?
நின்னுட்டு நல்லா தம் வச்சுங்களா? சரி, தீப்பெட்டி இருக்கா? தீப்பெட்டி இருக்கோ? தீப்பெட்டி டென்ஷனா இருக்கு எனக்கு. கோவப்பட்ட.
ஓ,
ரொம்ப வெறுப்பேத்துற. ஒரு பீடி ஒரு சாப்பாடு கூட காசு இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப சிகரெட் வாங்கி அடிக்கிற.
யார் நான் சொன்ன சாப்பாடு காசு இல்லைன்ட்டு? ஆ? டீ ஓட்டி இருக்கோம். இல்ல, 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 டென்ஷன் ஆகும், டென்ஷன் ஆகும், டென்ஷன் ஆகும். சும்மா ஒன்றும் இல்லை, நான் சும்மா ஒரு comedy video prank show, camera சும்மா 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 பண்ணு.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.